உங்கள் ரோஸ் பிளான்ட்டில் நிறைய பிரான்ச்சஸ் வரணும், பார்க்கவே புஷ்ஷியாக செமையாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு நியூ ட்ரிக் சொல்லியிருந்தேன். அந்த ட்ரிக் எதுக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம சேனல் 500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்காகவும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்கன்னா 1000 ஃபாலோவர்ஸ்க்கு மேலே போனனாலும் ஒரு நியூ டிப்ஸ்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் எந்த யூடியூபருமே சொல்லாத ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த இடத்துல லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் டச் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணதுனால இந்த பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரே பிரான்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு 6 சப் பிரான்ச் வந்திருக்குங்க. இது மாதிரி நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் செடி பார்க்க செம்ம புஷியாக வரும். ஒன்றும் இல்லைங்க, நல்லா ஹைட்டாக போயிட்டு இருக்கிற ஒரு பிரான்ச்சை எடுத்து கட்டி வச்சிருங்க. கட்டி வச்சிங்கன்னா இந்த இலை வர ஒரு ஒரு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப் பிரான்ச்சஸ் வரும். இந்த சப் பிரான்ச்சஸ் எல்லாமே செம்ம ஹெல்த்தியாக வரும். இதுலேருந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மொட்டு வருங்க. ஸோ இதுதான் இதோட ரிசல்ட் வீடியோ. நம்ம ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒரு நியூ ஷூட்ஸ் வந்திருக்கு. நம்ம ஃபெர்டிலைசர் பற்றி தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம வீடியோ செக் பண்ணி வாங்க. உங்களுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் available இருக்குது.